வணக்கம், இது tamilwinனின் காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சந்திரிகா வசம். இஸ்ரேல் ஈரான் யுத்தம், மிக நீண்ட எரிபொருள் வரிசையில் காத்திருக்கும் இலங்கை மக்கள். லொத்தர் சீட்டெழுப்பில் 47 கோடி பணப்பரிசை வென்ற நபர். JVP அரசாங்கத்தில் கூட்டணி வைத்து கொண்ட கால விவகாரம் கூறும் தயாசிரி. உச்சத்தை தொடும் இஸ்ரேல் ஈரான் போர். G7 மாநாட்டிலிருந்து பாதியிலேயே வெளியேறும் ட்ரம்ப். விடுதலை புலிகளால் தனது குடும்பம் தாக்கப்படவில்லை, ராஜபக்சர்களுக்கு பொன்சேகா பதிலடி. தேசபந்துக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணையில் முன்னிலையான 3 சாட்சிகள். பெருவை தாக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். தொடர்பான விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமைத்துவத்தை மீண்டும் முன்னாள் தலைவி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க கையேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் கட்சியை பொறுப்பேற்று கட்டி எழுப்புமாறு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவிடம் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் அடிப்படையில் 1994 முதல் 2005 வரை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக சிறிசேனா பதவி வகித்த காலத்தில் அதனை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்குகளை திரும்பப் பெற சந்திரிகா உடன்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் எரிபொருள் நிரப்புவதற்காக பொதுமக்கள் எரிபொருள் நிலையங்களுக்கு முன்னால் மிக நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான யுத்தம் தீவிரமடைந்துள்ள நிலையில் உலக சந்தையில் எரிபொருளின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் எரிபொருட்களுக்கு பற்றாக்குறை ஏற்படும் என்று அஞ்சி இலங்கை மக்கள் எரிபொருளினை பெற்று சேமித்து வைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இதன்படி நேற்றைய தினம் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு எரிபொருள் நிலையத்தில் எரிபொருள் நிரப்ப மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். இதேவேளை நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திலும் எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு முன்னால் மிக நீண்ட வரிசையில் பொதுமக்கள் காத்திருந்தனர். இலங்கையின் லொத்தர் சீட்டெழுப்பு வரலாற்றில் முதல் முறையாக மிகப்பெரிய லொத்தர் பரிசு வெல்லப்பட்டுள்ளதாக இலங்கை அரசு தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது. மெகா பவர் ட்ரோ எண் 2210க்கான வெற்றிச் சீட்டு அடங்கிய பெரும் பரிசு தொகையை கொண்டுள்ளது. குறித்த லொத்தர் சீட்டினை ஹொக்கரல்ல பகுதியைச் சேர்ந்த லொத்தர் முகவரான HA Janaki Kemala என்பவர் விற்பனை செய்துள்ளார். இருப்பினும் இந்த லொத்தர் சீட்டினை கொள்ளளவு செய்து பணப்பரிசை வென்றவர் தொடர்பான தகவல்கள் எதுவும் இதுவரை வெளியிடப்படவில்லை. முன்னதாக பதிவு செய்யப்பட்ட அதிகபட்ச லொத்தர் சீட்டெழுப்புக்கான வெற்றி தொகை 230 மில்லியன் ஆகும். 2024 முதல் 2008 வரை காலப்பகுதியில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து 5 லட்சம் ரூபாவினை விட அதிகமாக பெற்ற அரசியல் முகவர்கள் மற்றும் தனிப்பட்ட நபர்களின் பெயர் பட்டியலை வெளியிடுமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர கோரியுள்ளார். தகவல் அறியும் உரிமை ஆணைக்குழுவில் நேற்று அதிகாரப்பூர்வமாக இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். பொதுமக்கள் அறிந்து கொள்வதற்காக இந்த தகவல்களை வழங்குமாறு கோரியுள்ளார். 2008 முதல் 2024 வரை பெற்றவர்களின் பட்டியல் ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் அதுக்கு முந்தைய 2004 தொடக்கம் 2008 இடைப்பட்ட 4 ஆண்டு காலம் தவிர்க்கப்பட்டுள்ளது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த காலத்தில் மக்கள் விடுதலை முன்னணி ஆட்சி கூட்டணியில் இருந்த காலமாக இருப்பதனால் அவர்களும் நிதி பெற்றிருக்க வாய்ப்புள்ளதாக தயாசிறி தெரிவித்துள்ளார். இந்த விவரங்கள் மக்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதனால் தான் அந்த 4 ஆண்டுகளுக்கான ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி பெற்றவர்களின் பெயர்கள் உடனடியாக வெளியிடப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் தற்போது தகவல் அறியும் ஆணைக்குழு தலைவர் மற்றும் இயக்குநர் இல்லாமல் செயல்படுகின்றது என்றும் இந்த குழுவை செயலற்றதாக மாற்றுவதற்கு தற்போதைய அரசாங்கம் முயற்சி செய்கின்றது என்றும் தயாசிறி ஜெயசேகர குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கனடாவில் நடைபெற்ற G7 உச்சி மாநாட்டிலிருந்து பாதியிலேயே வெளியேறியுள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் காரணமாக மத்திய கிழக்கில் பதட்டம் அதிகரிக்கும் நிலையில் அவர் வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்காவுக்கு புறப்படுவார் என்று வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் ஹரோலின் லிஸ்ட் தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் கூட என் குடும்பத்தை பழிவாங்கவில்லை, ஆனால் ராஜபக்சர்கள் அதனை செய்தனர் என ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். முந்தைய காலகட்டத்தில் இருந்த அரசியல்வாதிகள் தற்போதைய காலாவதியாகிவிட்டனர். இந்த அரசாங்கத்தை விமர்சிக்க வேண்டிய அவசியமில்லை என்பது எனது தனிப்பட்ட நிலைப்பாடாகும். இந்த அரசாங்கத்தின் மீது விமர்சனங்களை முன்வைத்தால் முந்தைய ஊழல் மோசடி அரசியல்வாதிகள் அதனால் பலன் பெறுவார்கள். கடந்த தேர்தல்களை ஐக்கிய தேசிய கட்சி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் உள்ள 70 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றிணைந்த போதிலும் 5 லட்சம் வாக்குகளை மாத்திரமே பெற்றுக்கொள்ள முடிந்தது. சஜித் பிரேமதாசவின் வாக்குகள் 50% குறைவடைந்தது. எவ்வாறாயினும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஓரளவு வாக்குகளை பெற்றால் அதனை அடிப்படையாக கொண்டு பாரிய பிரச்சாரங்களை முன்னெடுத்திருக்கின்றனர். 2 லட்சம் வாக்குகள் அதிகம் பெற்றுள்ள சஜித் அடுத்து தானே ஜனாதிபதி என எண்ணிக்கொண்டிருக்கிறார். நாமலுக்கு 6 லட்சம் வாக்குகள் அதிகம் கிடைத்துள்ளன. தந்தையை போன்று மீண்டும் நாட்டை ஏமாற்றி பிழைக்க முடியும் என்று அவர் எண்ணிக்கொண்டிருக்கிறார். எவ்வாறாயினும் அவர்கள் இருவரிடமும் மக்கள் நாட்டை ஒப்படைப்பார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. இன்று ராணுவ வீரர்களை சிப்பாய்கள் என்று அழைத்தமைக்காக முதலை கண்ணீர் வடிக்கும் ராஜபக்சர்கள் அன்று யுத்தம் நிறைவடைந்த பின்னர் ராணுவ தளபதியான என்னை சிறையில் அடைத்து நன்கு உபசரித்தனர். என்னுடன் பணியாற்றிய ராணுவத்தில் முக்கிய பதவி நிலைகளை வகித்த 35 ராணுவ அதிகாரிகள் ஓய்வூதியமின்றி சேவையில் நீக்கப்பட்டனர். சரத் பொன்சேகாவை சிறையில் அடைத்ததை தன்னால் அனுமதிக்க முடியாது என தற்போது நாமல் கூறுகிறார். ஆனால் அதனை அவரது தந்தையும் சித்தப்பாவும் அனுமதித்தனர். எனது மகள்கள் இருவரும் அமெரிக்காவிலிருந்து திரும்பும் போது அவர்கள் விமான நிலையத்தில் பல மணித்தியாலங்கள் தடுத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டிருந்தனர். பிரபாகரன் கூட இவ்வாறு எனது குடும்பங்கள் மீது தாக்குதல்களை நடத்தவில்லை. ஆனால் ராஜபக்சர்கள் எமது குடும்பத்தினரையும் பழி வாங்கினர் என்றார். முன்னாள் காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னகோனின் தவறான நடத்தை மற்றும் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் குறித்து விசாரித்த அறிக்கை அளிக்க நியமிக்கப்பட்ட விசாரணை குழுவில் மேலும் 3 பேர் சாட்சியம் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் நேற்று குறித்த 3 பேரும் சாட்சியங்களை வழங்கியுள்ளனர். உச்சநீதிமன்ற நீதியரசர் PP Surasena தலைமையில் நீதிபதி WMNP Ittawela மற்றும் தேசிய காவல்துறை ஆணைக்குழு தலைவர் லலித் ஏகநாயக் ஆகியோர் அடங்கிய குழு நேற்று நாடாளுமன்றத்தில் கூடியது. காலை 9:30 மணி முதல் 7:30 மணி வரை மாலை சாட்சியங்கள் விசாரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 11ஆம் தேதி 4 சாட்சிகள் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் விசாரணை குழு சாட்சிகளிடம் குறுக்கு விசாரணை நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. சட்டமா அதிபர் திணைக்களத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் விசாரணை குழுவில் பங்கேற்ற மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் மற்றும் துணை சொலிசிஸ்டர் ஜெனரல் ராஜித ஃபெரேரா மற்றும் பிரதிவாதி சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி RS Weerawickrama ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர்.
பெருவை தாக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் காரணமாக ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதுடன் ஐவர் காயமடைந்துள்ளனர். பெருவின் மத்திய கரையோர பகுதியில் இந்த நிலநடுக்கம் 5.6 ரெக்டர் அளவில் மையம் கொண்டிருந்ததாக அமெரிக்காவின் புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பெரு லிமாவின் வடபகுதியில் தனது வாகனத்துக்கு வெளியே நின்றிருந்த 36 வயது நபர் ஒருவர் ஒரு கட்டிடத்தின் சுவர் இடிந்து விழுந்ததில் உயிரிழந்துள்ளார் என அந்த நாட்டு காவல்துறையினர் தெரிவித்தனர். இதில் காயமடைந்த 5 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வீதிகளும் கல்வி நிலையங்களும் சேதமடைந்துள்ளன என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இடிபாடுகளுக்குள் சிக்குண்ட வாகனங்களையும் சேதமடைந்த வீடுகளையும் காண்பிக்கும் படங்கள் தற்போது வெளியாகியுள்ளன.
யாழ்ப்பாணத்திலே இன்றைய தினம் ஒரு எரிபொருளுக்கான செயற்கை தட்டுப்பாட்டு நிலவரம் உருவாகி இருப்பதாக அறிய கிடக்கின்றது. இன்றைய தினம் அனுராதபுரத்திலிருந்து 23 கொள்கலங்களில் 6600 லிட்டர் வீதம் 1,51,800 லிட்டர் பெட்ரோல் யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு எடுத்து வரப்பட்டு யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள எரிபொருள் விற்பனை நிலையங்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை நாளையும் இதே அளவான எரிபொருள் பெட்ரோல் எடுத்து வரப்பட்டு மாவட்டத்தில் உள்ள எரிபொருள் விற்பனை நிலையங்களுக்கு வழங்குவதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதேபோல அண்மையிலே திறந்து வைக்கப்பட்ட காங்கேசந்துறை எரிபொருள் சேமிப்பு நிலையத்திற்கும் தொடர்ச்சியாக எரிபொருள் எடுத்து வரப்பட்டு சேமிப்புக்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே அந்த வகையிலே மாவட்ட மக்கள் இந்த ஒரு செயற்கையான எரிபொருள் தட்டுப்பாட்டை உருவாக்க வேண்டாம் என்ற கோரிக்கையை நான் முன்வைத்திருக்கின்றேன். எனவே இது தொடர்பாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினுடைய வடபிராந்திய அலுவலகம் தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றது. ஆகவே ஒரு செயற்கையான தட்டுப்பாட்டு நிலவரத்தை ஏற்படுத்த வேண்டாம் என பொதுமக்களை வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன்.
இத்துடன் tamilwinனின் காலைநேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.